வணக்கங்களே. ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடி அருகே உள்ள காஞ்சி கோயிலை சேர்ந்தவர் தான் விஸ்வநாதன். இவருடைய மகன்தான் தருண்குமார். இவருக்கு தற்போது 22 வயதாகுது. இவர் ஒரு கூலி தொழிலாளி. தருண்குமார் கோபி அருகே உள்ள அலுக்குழி பள்ளத்தோட்டம் மேட்டுவளவையை சேர்ந்த தங்கவேலுவின் மகளான சுபஸ்ரீ என்பவருடன் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு அவரை காதலித்து வந்திருக்கிறார். சுபஸ்ரீக்கு 17 வயது இருக்கும்போது அவரை வீட்டை விட்டு அழைத்து சென்ற தருண்குமார் தன்னுடைய காதலியை ஊட்டிக்கெல்லாம் அழைத்து சென்று அவருடன் தனிமையில் பொழுதை கழித்தும் இருக்கிறார். இதனால் சுபஸ்ரீயின் தந்தை தன்னுடைய மகளை காணவில்லை என புகார் அளித்தும் இருந்தார். இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் மைனர் சிறுமியை கடத்தி சென்றதாக தருண்குமாரை கைது செய்து போக்சோ வழக்கு பதிவு செய்து அவரை சிறையிலும் தள்ளினர். சிறுமியான சுபஸ்ரீயையும் தந்தையுடன் அவருடைய வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து சுபஸ்ரீக்கு 18 வயது ஆனவுடன் வேறு ஒருவருக்கு அவருடைய வீட்டில் திருமணம் செய்து வைத்துவிட்டனர். சுபஸ்ரீக்கு திருப்பூர் அருகே உள்ள நந்தக்காடையூர் பாரதிபுரத்தை சேர்ந்த சிவரத்னம் என்பவருக்கு திருமணம் நடந்திருக்கிறது. அதன் பிறகு கணவனுடன் தான் சுபஸ்ரீ வசித்து வந்திருக்கிறார். இதையடுத்து கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு தருண்குமாரும் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். ஜாமீனில் வெளியே வந்த தருண்குமார் கோபி அருகே வடுக்கப்பாளையம் அன்னமார் கோவில் வீதியில் உள்ள அவருடைய பாட்டியான காளியம்மாள் வீட்டில்தான் வசித்து வந்திருக்கிறார். ஜாமீனில் வெளியே வந்த தருண்குமார் சுபஸ்ரீக்கு திருமணமாகி அவருடைய கணவருடன் திருப்பூரில் வசித்து வந்தது அவர் தெரிந்து கொண்டார். அதன் பிறகு ஜாமீனில் வெளியே வந்த தருண்குமார் தொடர்ந்து சுபஸ்ரீயை தொந்தரவு செய்து வந்திருக்கிறார். சுபஸ்ரீயோ தனக்கு திருமணமாகிவிட்டது என்று கூறிய போதும் தருண்குமார் கேட்கவில்லை. தருண்குமார் சுபஸ்ரீயுடைய மனதை மாற்றும் விதமாக, உன்னை நான் எந்த அளவுக்கு காதலித்தேன், உனக்காக நான் போக்சோ வழக்கில் கைது செய்ய சிறை தண்டனையெல்லாம் அனுபவித்து தற்போது ஜாமீனில் வந்திருக்கிறேன் என அவர் பேசி அழுதிருக்கிறார். இதனால் சுபஸ்ரீயும் மனம் மாறியிருக்கிறார். அதன் பிறகு தருண்குமாரும் சுபஸ்ரீயும் அடிக்கடி இருவரும் தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு கட்டத்தில் தருண்குமார் சுபஸ்ரீயை அழைக்கும் போது சுபஸ்ரீயோ தன்னால் இப்போது வர இயலாது என்று கூறினால் கூட தருண்குமார் அதனை கேட்காமல் அவரை தொடர்ந்து நச்சரித்து வந்திருக்கிறார். அவருக்கு தீராத தொல்லையும் கொடுத்து வந்திருக்கிறார். இதனால் ஒரு கட்டத்தில் தருண்குமார் மீது கடும் ஆத்திரத்தில் இருந்த சுபஸ்ரீ, இவனை நாம் கொலை செய்தால்தான் நான் நிம்மதியாக வாழ முடியும் என்ற முடிவுக்கே வந்திருக்கிறார். காதலித்த போது அவர்கள் இருவரும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சில அவனிடம் இருப்பதாலும் இதனாலும் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று கூடும் என்பதால் சுபஸ்ரீ அவனை கொலை செய்ய முடிவு செய்துவிட்டார். இதற்காக அவர் தன்னுடைய உறவினரான நம்பியூர் அருகே உள்ள குருமந்தூர் மேலப்பாளையத்தை சேர்ந்த 19 வயதான கல்லூரி மாணவர் தரணியிடம் உதவி கேட்டும் இருக்கிறார். அவரும் சுபஸ்ரீயின் வாழ்க்கைக்காக அவருக்கு உதவவும் முன் வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தன்னுடைய தாய் வீட்டிற்கு செல்வதாக சுபஸ்ரீ கணவரிடம் கூறிவிட்டு அவருடைய சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார்.
இந்த நிலையில்தான் நேற்று இரவு தருண்குமாரை தொடர்பு கொண்ட சுபஸ்ரீ தன்னுடைய ஊருக்கு அருகில் உள்ள தோட்டத்திற்கு வருவதாகவும் இரவு நாம் இருவரும் தனிமையில் இருக்கலாம் எனவும் அழைத்திருக்கிறார். அங்கு வந்த தருண்குமாரிடம் சுபஸ்ரீ நைசாக பேசிக் கொண்டிருக்கையில் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த கத்தி எடுத்து அவனை குத்தியிருக்கிறார். கத்தி குத்தை சற்றும் எதிர்பாராத தருண்குமாருக்கு சில கத்தி குத்துகளும் விழுந்துள்ளது. மேலும் சுபஸ்ரீ அவனை குத்த முயல அதனை தருண்குமார் தடுத்திருக்கிறார். அப்போது அங்கு ஏற்கனவே வந்து மறைந்திருந்த சுபஸ்ரீயின் உறவினரான கல்லூரி மாணவனான தரணிதரன் அங்கு வந்து அவனை தருண்குமாரை கீழே தள்ளி அவருடைய கழுத்தையும் நெரித்திருக்கிறார். அப்போது சுதாரித்து கொண்ட தருண்குமார் அந்த இருவரையுமே தள்ளிவிட்டு அங்கிருந்து உயிர் தப்பிக்க ஓடி வந்திருக்கிறார். அந்த சமயத்தில்தான் அங்கு கீழே கிடந்த ஒரு கல்லை எடுத்து சுபஸ்ரீ தருண்குமாரை நோக்கி வீச அது தருண்குமாரின் தலையில் பட்டு அவருடைய மண்டையும் உடைந்திருக்கிறது. அதன் பிறகு அந்த விவசாய தோட்டத்தில் இருந்து உடலில் கத்தி குத்து காயங்களுடனும் மண்டை உடைந்து ரத்தம் ஒழுகிய நிலையிலும் அங்கிருந்து தப்பி ஓடி வந்திருக்கிறார். அந்த சமயத்தில் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் தருண்குமாரை மீட்டு உடனடியாக சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு தருண்குமாருக்கு தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்ட நிலையில் சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரித்த போதுதான் தன்னை காதலியும் அவரது உறவினரும் சேர்ந்து கத்தியால் குத்தியும் மண்டையை உடைத்ததாகவும் கடுமையான தாக்குதல் நடத்தியதாகவும் தருண்குமார் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். மேலும் அவர், என்னுடைய காதலிக்காகலாம் நான் போக்சோ வழக்கிலெல்லாம் சிறைக்கு சென்று வந்தேனே, அந்த நன்றி கூட இல்லாமல் அவர் இப்படி செஞ்சிட்டாலே எனவும் தருண்குமார் போலீசாரிடம் புலம்பியிருக்கிறார். இதையடுத்து அவர் கொடுத்த அந்த தகவலின் பேரில் மேட்டுவளவை கிராமத்தை சேர்ந்த 19 வயதான சுபஸ்ரீயையும் அவரது உறவினரான கல்லூரி மாணவன் தரணிதரனையும் சேர்த்து இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டதாக போலீசார் கைது செய்தனர். அவர்கள் மீது தகாத வார்த்தையால் திட்டி கொலை முயற்சி செய்தல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து இருவரையும் தற்போது போலீசார் கைது செய்து ஈரோட்டில் உள்ள 1வது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது அவர்களை சிறையிலும் அடைத்துள்ளனர்.